திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் சுட்டறுத்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவன் தானே தன்னை அறிவித்தாலன்றி உயிர்கள் இறைவனை ஒருபோதும் அறிய முடியாது அப்படின்னும், அவ்வாறு அறிந்தவர்கள் இறைவனோட கருணைய நினைச்சு உருகணும் அப்படின்னும் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. வினை பந்தத்துக்குள்ள சிக்கி செயலற்று கிடந்தப்போ என் முன்னாடி நீயே வந்து என்னை வான்னு அழைத்து உன்னோட வினைகளை அறுக்கும் பரமன் நான் அப்படின்னு உன்னை நீயே அறிமுகப்படுத்திக்கிட்டு என்னை வந்து ஆட்கொண்டாயே, அதுக்கு கைமாறா என் தலைவனான உனக்கு நான் என்ன பண்ணி இருந்திருக்கணும்? உன் மேல அன்பு செய்திருக்கணும்ல. ஆனா நான் இரும்பால செஞ்ச பொம்மை மாதிரி அசைவற்று கிடக்கிறேனே, உன்னை போற்றி பாடவும் இல்லையே, ஆடவும் இல்லையே, பக்தி பெருக்கால கதறி அலறவும் இல்லையே, உடல் வற்றி வாடவும் இல்லையே, உயிர் தளரவும் இல்லையே, நான் இப்படி நன்றி மறந்து நடந்துக்கிறேனே, இது சரியா? இது முறையா? இதோட முடிவுதான் என்ன? என் கதி என்ன ஆகுமோ எனக்கே தெரியலையே. உலகத்தின் தோற்றத்துக்கும் முடிவுக்கும் காரணமாக இருக்கும் முதல்வனே அப்படின்னு மாணிக்க வாசகர் மனம் வருந்தி பாடுறாரு. இரும்பு பொம்மை மாதிரி இருக்கேன்னு ஏன் மாணிக்க வாசகர் மனம் வருந்தி பாடுறாருன்னு பார்ப்போம். சராசரி மனிதர்கள் வினையில கட்டுண்டு கிடக்கிற மாதிரி தான் அமைச்சர் பதவியில் இருந்த மாணிக்க வாசகரும் வினையில கட்டுண்டு கிடந்ததா அவரே சொல்றார். திருப்பெருந்துறைக்கு வந்த மாணிக்க வாசகருக்கு எதிர்பாராத விதமா ரெண்டு சிறப்பான செயல்கள் நடக்குது. குரு வடிவில் வந்த இறைவன் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனாலும் குருவோட திருவடி தீட்சை கிடைச்சதும் ரெண்டு உண்மைய உணர்றாரு. ஒண்ணு, அவர் இதுவரை தாங்கி இருந்த வினைகளை குரு வடிவில் உள்ள அந்த பெருமான் ஒரே வினாடியில போக்கிடுவாரு அப்படிங்கிற உண்மைய உணர்றாரு. ரெண்டாவது, அப்படி உணரச் செய்த அந்த செயல் மூலமாவே தெரிஞ்சுக்கிறாரு வந்தது சிவபெருமான் தான் அப்படிங்கிறதையும், அப்போ வந்தது இறைவன் தான் அப்படிங்கிற உண்மையையும் உணர்றாரு.
இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் ஒரு சேர நடந்தாலும் குருவோ மாணிக்க வாசகரோ வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசிக்கல. இதத்தான் வினையிலே கிடந்து எனக்கு வினைக்கேடன் என்பதையும் நீ இன்னார் என்பதையும் என்னுள் புகுந்து நின்று அறிவித்தாய் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடுறாரு. அதாவது வார்த்தையால பேசிக்காம புகுந்து நின்று அறிவித்தாய் அப்படின்னு பாடுறாரு. இப்படி என்னை வந்து ஆட்கொண்ட இறைவனோட கருணைய நினைச்சு நான் உருகணும்ல. ஆனா இறைவனோட கருணையை நினைச்சு நான் உருகாம ஒரு இரும்பு பொம்மை மாதிரி அசைவற்று கிடக்கேனே. உன்னை போற்றி பாடல, நின்று கூத்தாடல, பக்தி பெருக்கால கதறி அழுகல, உடல் வற்றல, உயிர் தளரல, நான் இப்படி நன்றி மறந்தவனா இருக்கேனே, இது சரியா? இது முறைதானா? ஐயோ, இதோட முடிவுதான் என்ன அப்படின்னு மாணிக்க வாசகர் மனம் வருந்தி பாடுறாரு. இதைத்தான் வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்ற போது நான் வினைக்கேடன் என்பாய் போல இணையன் நான் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டு எம்பிரான் ஆனாய்க்கு இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்று ஆடேன் அந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆன ஆறு முடிவு அறியேன் முதல் அந்தம் ஆயினானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.